அனைவருக்கும் வணக்கம். கிரிவலமும் கிழமையும். திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக ஐதீகம். இங்கு பௌர்ணமி நாட்களில் பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபாடு செய்து வருவார்கள். எந்தெந்த கிழமைகளில் கிரிவலம் வந்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். கிழமைகள்: ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் வந்தால் நோய் நொடிகள் நீங்கும், சிவலோக பதவி கிடைக்கும். திங்கட்கிழமை கிரிவலம் வந்தால் பாவக்கணக்கு குறைந்து புண்ணிய கணக்கு மேலோங்கும். செவ்வாய்க்கிழமை கடன் பிரச்சனைகள் தீரும், வறுமைகள் நீங்கும், தீவினைகள் விலகும், நினைத்த காரியம் கைகூடும். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் மோட்சம் கிட்டும், கலைகளில் வளர்ச்சி கூடும், கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் பிரகாசமாகும். வியாழக்கிழமை கிரிவலம் வந்தால் குரு அருள் கிடைக்கும். இந்த ஜென்மம் மட்டுமின்றி பல ஜென்ம குருமார்களின் ஆசியும் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் வைகுண்ட பேறு கிடைக்கும், குழந்தை பேறு கிட்டும். சனிக்கிழமை பிறவிப்பிணி நீங்கும், வியாபாரம் மேலோங்கும், நவகிரக தோஷங்களிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.